வணக்கங்க. இப்போ காட்டுக்கு எதுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காட்டில் இன்றைக்கி இந்த காட்டில் வந்து நாங்கள் குருதாலையும் கேப்பையும் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா நிறையா போலி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கட்டாப்பாக தான் இருக்கும். அதாவது வேலி முள்ளாக இருக்கும் ஓரத்துலலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ப்பாங்க. ஆடு மேய்ச்சாங்கன்னா காட்டுக்குள்ள விட்டுரும். அதுக்காக என்ன பண்ணிடுறோம்னா செண்டா கட்ட வந்துருக்கோம். செண்டான அந்த கையில் என் பிள்ளை வச்சுருக்காங்களே, இதுதாங்க செண்டா. 3 கிலோ கட்டிட்டு அந்த காட்டுக்கு வந்து இவங்க விதைச்சிருக்காங்க அப்படின்னு ஆடு மாடு வளர்க்குறவங்க யாரும் உள்ளே அந்த இதை பற்றி விட மாட்டாங்க. பார்த்து மேய்ஞ்சாலும் பற்றி விட்டுருவாங்க அங்கிட்டு. அதனால் இதை வந்து இப்போ நாங்கள் 3 மூளை கட்ட போகிறோம்.
இங்க பாருங்க இது.
நாங்கள் 3 பேருக்கு ஆளுக்கு ஒன்று வச்சுருக்கோம். 3 இது கட்ட போகிறோம். நானும் என் பிள்ளைங்க எல்லோரும். ஏன்னா இது ஊர் பக்கத்தில் இருந்தாலும் ஆடு கீடு எல்லாமே பார்த்து மாடு எல்லாம் இங்கே தான் மேயும்.
எனக்கு அதுதான்ப்பா, எனக்கு அதுதான்.
அதனால தான் அவங்க வந்து இங்கே இதை கட்டிட்டோம்னா வராது.
இது எப்படி அழகா இருக்குது.
அதுக்கேற்ற வாங்க இப்போ ஊண்டுவோம், வாங்க பார்ப்போம். பக்கத்துலேயே தாங்க ஆடெல்லாம் மேயுது. அதனால் நம்ம ஊன்றது நல்லது. ஊண்டிட்டோம்னா எது வராது. அவனை மேய்க்கிறவங்க பார்த்துக்குருவாங்க. இந்த ஒரு குச்சி இப்போ ஊண்டிட்டோம். நல்லா கரம் நல்லா இறுக்கியாச்சு. இருக்குன்னா அது வாட்டி நின்றுக்கிறோம். சரி, அடுத்த குச்சி ஊண்டுவோமா? வாங்க அங்கிட்டு தள்ளி அந்த சைடு ஊண்டுவோம்.
அதை வச்சு பாப்பா குச்சியா, அதை வச்சு பாப்பா குச்சியாப்பா.
அந்த சைடு வாங்க வாங்க.
ஐயோ பாப்பா
ஏன்னா சுற்றி வர பார்த்தீங்கன்னா நிறையா தரிசு நிலம் தான் கிடக்கு, விவசாயம் பண்ணாமல். அதனால தான் இதை வந்து சுற்றி நம்ம அந்த பொலிக்கு பொலிக்கு ஊண்டிட்டோம்னா ஆளுகளுக்கு நல்லா தெரியும். வாங்க எங்கிட்ட ஒன்று ஊண்டுவோம் வாங்க. ஏன்னா ஆடுலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் தான் வரும் பூரா. அதனால் இந்த இடத்துல ஒன்று சேஃப்டி கொண்டிட்டோம்னா சரி இவங்க விதைச்சிருக்காங்க உள்ளே ஆடு விடக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்.
இந்த பாப்பா
இப்போ ரெண்டாவது என்னோடய மகதை வந்து நாங்கள் ஊண்டிட்டோங்க. ஆமாம், நல்லா ஊண்டிட்டலாப்பா. இது வந்து காற்று கீற்றுக்கு வந்தாலும் ஒன்றும் அது வாட்டுக்கு ஆடாது, அது வாட்டுக்கு இருக்குங்க கம்பா நல்லா.
அது மூணு
விவசாயம் பண்ணுற எல்லா வெள்ளாமை காட்டுலேயும் இந்த மாதிரி ஒன்று ஊண்டுவாங்க. இது சும்மா ஊண்ட மாட்டாங்க, ஏதாவது காரணத்தோடு தான் வச்சுருக்கனால இது கொண்டு ஊண்டுவாங்க எல்லோரும்.
யார் தாத்தா? இல்லை ஊண்ட மாட்டாங்க, நாய்க்கு இருந்து ஊண்டுவாங்க தாத்தா.
இப்போ மூணாவது நாங்கள் ஊண்ட போகிறோம்.
ஆமா யாருக்குங்க அது?
இன்னும் ஒரு 10 நாளில் பார்த்துட்டோம்னா அது நல்லா முளைப்பு தெரியும். நான் அப்பையில ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் இன்னும் எங்களுக்கு போடுறதுக்கு நல்லா அதனால் இது ஊக்கமாக இருக்கும்.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக நாங்கள் நிறைய வீடியோ விவசாயத்தை பற்றி தான் போடுவோம். நாங்கள் என் வீட்டில் சுற்றி வர தோட்டம் எல்லாமே இருக்கனால நான் கண்டிப்பாக போடுவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி.
பக்கத்து காட்டில் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஊண்டியிருப்பாங்க. அந்த தெரியுதா, அங்கங்கே எல்லாருமே ஊண்டியிருப்பாங்க. இது வந்து இப்போ நாங்கள் மூணாவது ஊண்டுறோம். நல்லா அம்மி கொடுப்பா, அம்மி கொடுங்க. கீழே நல்லா அம்மிக்கிடணும். கீழே அமுக்கினோம்னா நல்லா இறங்கும் ஈரத்துக்கு அதுக்கும். காலையில் விதைச்சவங்க மதியம் மழைங்க. மதியம் மழை பெஞ்சனால செடியை நல்லா வளர்ந்துடும். அதாவது செடிக்கு தண்ணி ஊற்றுவாங்கல்ல நட்டின உடனே தாய் தண்ணின்னு, அந்த மாதிரிங்க அது கண்டிப்பாக நல்லா முளைச்சிருங்க அது. இப்போ நாங்கள் மூணாவது இது ஊண்டிட்டோங்க. எங்களால் முடிச்சு கண்ணி. இந்த என் பிள்ளை ஏதோ பேச மாட்டாங்க.
இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி
பண்ணி
Tata, see you. Like பண்ணுங்க please. Please. A B A B C D E F.
Subscribe பண்ணுங்க.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி. வணக்கம். டாடா.